கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே மிக்க ல கொண்டவளே பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் பச்சை கையில் ஏந்தி இச்சகத்தை யாள வந்தாய் பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை யாள வந்தாய் பச்சை என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் வீணையை கையில் ஏந்தி வேத மொழி பாட வைத்தாய் வீணையை கையில் ஏந்தி வேத மொழி பாட வைத்தாய் வீணையா என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி மீன மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய் கையில் கிளி கொண்டவளே கன்னழகு மிக்கவளே கையல் கிளி கொண்டவளே கன்னழகு மிக்கவளே கடைக்கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் மீனாட்சி கருணை மழை பொழிவாய் கருணை மழை பொழிவாய்